தாயே கொடுவாள் காளி கடுந்தவ சூலி, ஆறு பொண்ணு குறைகளை அடுக்கி சொன்னனே அம்மா, அன்பு அடம் பிடிக்கிறியாம்மா? நான் சொன்ன குறைகளுக்கு நீ புடிச்ச சூலம் போதும் அம்மா. இந்த புதுமை பொண்ணுக்கு இவ கண்ட புதிய கனவுக்கு அசுரனா நின்ன இவ அப்பன் கொணத்த அரக்கன் அழிச்ச ஆயிரம் கண்ணுடையா அரைக்கண் திறந்து அழிக்க மாட்டாயா?
ஊரு திரண்டிருச்சு, ஒற்றுமை ஆயிருச்சு, உள்ள ஒற்றுமையே ஆயிருச்சு, ஒற்றுமையே ஆயிருச்சு, நாடு திரண்டிருச்சு. கட்டா கட்டழகி நம்ம நாட்டுப்புற பாட்ட கேட்க என் குங்கும பொட்டழகி, நம்ம நாட்டுப்புற பாட்ட கேட்க என் குங்கும பொட்டழகி.
பாடி மகிழ்ந்திருவோம் மச்சான், பந்தா பாசந்தோனிருவோம், நம்ம பந்தா பாசந்தோனிருவோம், நம்ம பந்தா பாசந்தோனிருவோம். ஆடி விளையாடலாம் ஆசை மச்சானே, இந்த ஆளடங்க கூட்டத்தில்லையனே மச்சானே, இந்த ஆளடங்க கூட்டத்தில்லையனே மச்சானே.
கச்சாங்குமுருதடி கல்லடையும் பின்னுதடி, உள்ள கல்லடையும் பின்னுதடி, கல்லடையும் பின்னுதடி, மச்சந்தறியதடி என் கட்டா கட்டழகி, உங்க மயிலுக்கண்ணு பார்வை இல்லை என் குங்கும பொட்டழகி, உங்க மயிலுக்கண்ணு பார்வை இல்லை என் குங்கும பொட்டழகி.
மின்னழகு பின்னழகு மச்சான், முகத்து பருவழகு மச்சான், முகத்து பருவழகு மச்சான், முகத்து பருவழகு. என்ன கண்டு பேசாமல்ல ஆசை மச்சானே, உனக்கு கருத்து வந்து நேர்ந்ததென்ன நேசா மச்சானே, இப்போ கருத்து வந்து நேர்ந்ததென்ன நேசா மச்சானே.
குடியிருந்த இடம் குமரிச்சம் போட்ட இடம், நம்ம குமாரிச்சம் போட்ட இடம், குமாரிச்சம் போட்ட இடம், பாக்கு பகுந்த இடம் என் கட்டா கட்டழகி, அங்கே பாழா கிடக்குதடி என் குங்கும பொட்டழகி அங்க பாழா கிடக்குதடி என் குங்கும பொட்டழகி.
கஞ்சி கொண்டு பெற ஒண்ணு மச்சான் கண்டு வாலி மறைச்சு நீங்க கண்டு வாலி மறைச்சு நீங்க கண்டு வாலி மறைச்சு கேலிகளும் செய்யலாமா மச்சானே உனக்கு கெட்ட புத்தி ஆகலாமே நேசா மச்சானே உனக்கு கெட்ட புத்தி ஆகலாமே நேசா மச்சானே.
வானம் பொழிஞ்சிருச்சு மண்ணும் கூழுந்திருச்சு புள்ள மண்ணும் கூழுந்திருச்சு மண்ணும் கூழுந்திருச்சு ஏறி நிறைஞ்சிருச்ச கட்டா கட்டழகி மழை வாரி பொழிஞ்சிருச்ச என் குங்கும பொட்டழகி மழை வாரி பொழிஞ்சிருச்ச என் குங்கும பொட்டழகி.
கள்ளப்பைய தூக்க வேணும் மச்சான் காலமாட ஓட்ட வேணும் நம்ம காலமாட ஓட்ட வேணும் நம்ம காலமாட ஓட்ட வேணும் நாலாயிரம் கட்ட வேணும் ஆசா மச்சானே அந்த நாத்தங்கால வெட்ட வேணும் நேசா மச்சானே அந்த நாத்தங்கால வெட்ட வேணும் நேசா மச்சானே.
குப்பையள்ளி கொட்ட வேணும் குளையறுத்து போட வேணும் அங்க குளையறுத்து போட வேணும் குளையறுத்து போட வேணும். ஐயாறு நல்ல அடுத்து கட்டா கட்டழகி நம்ம அள்ளி வித விதைக்க வேணும் என் குங்கும பொட்டழகி நம்ம அள்ளி வித விதைக்க வேணும் என் குங்கும பொட்டழகி.
கரையோரங்காணி கொண்டு மச்சான் கைவத புய்கி சம்பா அம்மா கைவேத புய்கி சம்பா மச்சான் கைவேத புய்கி சம்பா ஈக்கி சம்பா கருதருக்கு ஆசம் மச்சானே நம்ம இருவரும் போவோம் இல்லையனே மச்சானே நம்ம இருவரும் போவோம் இல்லையனே மச்சானே.
அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும். அம்மனுக்கு விரதம் ஆதி முதல் இன்று வரை வழக்கம். அம்மனுக்கு விரதம் ஆதி முதல் இன்று வரை வழக்கம். சமயபுரத்தில் நம்மை வைக்க மாரியும் விரதம் கொண்டாளே மாறி அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டு விட்டா நம்ம குறை தீரும். ஜாதி என்ன ஜாதி அம்மனுக்கு அன்பு ஒன்றே நீதி. ஜாதி என்ன ஜாதி அம்மனுக்கு அன்பு ஒன்றே நீதி. பெரிய பாளையத்தில் வந்து பாருங்கம்மா இந்த செய்தியை சொல்லிடும் பூசைகளே. அம்மா அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டு விட்டா நம்ம குறை தீரும். காற்று மழை வீச எக்காளிக்கு கூரை இல்லை வாழ என்று பல சொல்லுவார். அவர் ஒரு உண்மையை தான் அறியார். கோயில் உள்ளம் அதில் கூரை எங்கள் மனம் குறையின்றி வெக்காளி வாழ்ந்திருக்கா. அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டு விட்டா நம்ம குறை தீரும். ஆதி சிவனாரின் ஆட்டத்திற்கு ஈடு கொடுத்தாளே, ஆடும் சிவனாரின் ஆட்டத்திற்கு சக்தி கொடுத்தாளே என்ற போதும் ஒரு பெண்ணின் உள்ளம் கொண்டு தில்லைக்காளி வந்து நின்றாளே. அம்மா அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டு விட்டா நம்ம குறை தீரும். ஐந்து தலை நாகம் அதன் கீழ் தாயின் முகம் ஒளிரும். ஐந்து தலை நாகம் அதன் கீழ் தாயின் முகம் ஒளிரும். வேண்டும் வரம் தரவேற்காட்டுக்குள் நின்று மௌனதவம் செய்யும் மாரி அம்மா மாரி அம்மன் அலங்காரம்.
அடுத்தபடியாக கவுல் ஆபிரகாம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. தபேலா ரூபன் அவர்களுக்கு.
அதாவது போயிருக்கேன். இருந்தாலும் இவ்வளவு சிறப்பான ஒரு திருவிளக்கு பூஜை இந்த பணியாளி சிறப்பான ஒரு திருவிளக்கு பூஜை ஏற்பாடு செய்திருக்காங்க. அது முதல் ஆண்டு, அதாவது எத்தனையோ ஆண்டுகள் வந்து திருவிளக்கு பூஜை நடந்த இடத்துல கூட இவ்வளவு ஒரு சிறப்பு இருக்காது. முதல் ஆண்டு திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்த பெரியவர்கள் அனைவருக்கும், இங்கு கூடியிருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும், அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும், என் அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ பன்னியான் அருள்மிகு அழகு சீலக்காரி கோயில் கும்பாபிஷேகத்திற்கு மதுரை ராஜேஸ்வரி விளக்கு பூசை குழுவினருக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
அனைவருக்கும் குடும்பம். அதே போன்று இங்கே வந்து அவங்களுடைய குழந்தை பெரிய நாயகி இங்க பாப்பா, பெரிய நாயகிக்கு ஒரு நல்ல பழத்தை கைத்தட்டு போடுங்க. என்னுடைய சார்பா அவளுக்கு மரியாதை. அவங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டுருப்பான். அதாவது அவர்களுக்கெல்லாம் நாங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இடத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். அவங்க இங்க அழைச்சிட்டு வரலனாலும் அவங்களுக்கெல்லாம் நாங்க செய்து, எங்க அப்பா எப்போதுமே அவர்கள் குடும்பத்தை அழைத்து ஏதாவது ஒரு விசேஷம்னா அவங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு தான் மற்ற வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அந்த ஒரு தொடர்பு வந்து அவர்கள் பிறந்த ஊரிலே அவர்களுடைய உடன் பிறந்தவர் என்னை அழைத்திருக்கிறார். எனக்கும் அன்பு சகோதரர். அவர்கள் நீண்ட ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். அதாவது செல்வம் கல்வி சிறப்பல் வேண்டும். எங்கு சென்றாலும் நீங்கள் புகழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இங்கு கூடியிருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் என் அன்பு சகோதரர்களுக்கும் எங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கலைக்குழு, அதாவது நான் ஆப்புதுப்பட்டியில பிறந்து மதுரையில இருக்கேன். இருந்தாலும் எங்களுடைய ஊர்ல இருக்கும் குலதெய்வங்கள் அனைத்தும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்கள். அவர்கள் ஆலயத்திலே நடக்கக்கூடிய திருவிளக்கு பூஜைகள் நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்த்துட்டு நான் இதை தாண்டி நிறைய கீழப்பட்டிக்கு நிறைய நிகழ்ச்சிக்கு போயிருக்கேன். நான் ஒரு கிராமிய பாடகியாக இருந்தாலும் தமிழக அரசின் கலைச்சுடர்மணி என்ற விருதை தமிழக அரசு அளித்திருக்கிறது.
அதுக்கு எனக்கு அழைக்கப்பட்டதுக்கு காரணம் எங்களுடைய தெய்வங்கள் தான். இங்க வீட்டிற்கும் சில காரியப்படும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவள். அவள் அருளை நீங்கள் அனைவரும் பெற வேண்டும். நோயற்ற வாழ்வை நீங்கள் பெற வேண்டும். எங்கு சென்றாலும் நீங்கள் புகழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நிகழ்ச்சியடையா வாழ்வை பெற வேண்டும். என் அன்பு சகோதரர்கள் குடும்பம் தங்கமும் தனமும் தர வேண்டும். அந்த துண்டை கொடுப்பா. இங்கிட்டு வா, கேசம் வாங்கிட்டோம். கேசமாக்கு ஒரு நல்ல கை தட்டு. அதை கொண்டு நான் பாட ஆரம்பிச்சதுக்கு காரணம் வந்து உங்க அண்ணன் அண்ணன்கொடின்னு ஒருத்தர் இருப்பாரு. உங்களுக்கு எல்லாம் பாதி பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாம இருக்கும். நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது எந்திரிங்க அம்மா பிச்சையம்மா, நான் உங்களை பார்த்து ஒரு 20 வருஷம் இருக்கும். அவங்க வந்து அவங்களும் எனக்கு ஒரு தாயார் மாதிரி. எப்பவுமே என்னை குழந்தை மகளே மகளேன்னு தான் கூப்பிடுவாங்க சின்ன குழந்தையில இருந்து. அவங்களும் நீண்ட ஆயுள் பெற வேண்டும். உங்களை பார்த்து ஒரு 20 வருஷத்துக்கு மேல இருக்கும். இருந்தாலும் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பு பெரிய நாளைக்கு கொடுத்துருக்காங்க. உட்காருங்க.
ஆசைகள் தீரும் மட்டும் தலை ஆசைகள் தீரும் மட்டும் தலை குளிச்சு ராத்திரிக்கு ராத்திரிக்கு ராத்திரி பொழுதினிலே கனவில் வரத்தி நல்ல சதி சொல்ல வராது மாறி நல்ல சதி சொல்ல வராது.
அடிவாரா மாறி அடிவாரா,
சன்னதி விட்டு ஆத்தா கிழக்கு சன்னதி விட்டு.
அடிவாரா மாறி அடிவாரா, அடி அடிவாரா, தேடிவாரா மாறி தேடிவாரா, கொண்டல்லவா தேடிவாரா, அந்த தீர்த்தக்கரைய விட்டு ஓடிவாரா.
நாடு செழிக்க இங்கு பொங்கி. நாடு செழிக்க எங்க பொங்கி. பொங்கி.
அடிவாரா மாறி அடிவாரா, அடிவாரா, தேடிவாரா மாறி தேடிவாரா.